இதுதான் நாங்கள் எடுத்த ஹோட்டல். ஒரு இரவைக்கு ஸ்டே பண்ண இந்த ரூமுக்கு 45,000. நாங்கள் 5 நாட்களுக்கு ஸ்டே பண்ண இந்த ஹோட்டல் ரூமை புக் பண்ணியிருக்கிறோம். இதுதான் என்னுடைய காலை சாப்பாடு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வந்திருக்கிறோம் பாருங்கள். சாப்பிடுவேன். எல்லாத்தையுமே சில டைமில் சாப்பிட்டு முடிக்க இயலாது. ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து அவுட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ ஃபைனலாக எங்களோட ஒரு புல்மோட்டைக்கும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவர் வந்த டைமில் அவருக்காக ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்து இதுதான் பாருங்கள். அப்புறமா அரிசி மலைக்கெல்லாம் போய் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போது விளங்கும். ஸ்ரீலங்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கிறேன். இப்போ நான் இங்கே ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால், என்னுடைய நெருங்கிய நண்பர் சுவிட்சர்லாந்துலேருந்து இப்போ என்னையும் என்னுடைய ஃபேமிலியும் பார்க்குறதுக்காக இங்கே வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்து இங்கே வந்து சேர்ந்துடுவார். அவரை கூட்டிகிட்டு எங்களோட வீட்டுக்கு போகலாம்னு தான் இப்போ இங்கே வந்திருக்கிறேன். வீடியோக்குள்ளே போய் இதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்ல யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அவரை welcome பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கையும் அதோட எங்களோட நாட்டு தேசிய கொடியையும் அதோட இணைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அவரை welcome பண்ணிவிட்டு அவரை கூட்டிகிட்டு போகலாம். இது ஏர்போர்ட்டில் உள்பகுதி. இந்த ஏரியாவில் தான் வெயிட்டிங் ஏரியா. இங்கே தான் எல்லோரும் வெயிட் பண்ணி காத்திருந்து வாரவங்களை ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ளே வாரேன்னு சொன்னால் 500 ரூவா நாங்கள் டிக்கெட் எடுத்து தான் இந்த இதுக்குள்ளே வரணும். மற்றபடி சிலவங்க வந்து அவுட்டில் இருந்து ரிசீவ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வெயிட்டிங் ஏரியா. இப்படி தான் இருக்கும் பாருங்கள். Welcome to ஸ்ரீலங்கான்னு சொல்லி ரொம்ப பெருசாகவே போர்ட் போட்டிருக்குது பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் அரைவல்ஸ் டைம் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க, எந்தெந்த நாட்டு ஃப்ளைட் எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லி. என்னுடைய ஃப்ரெண்டு சுவிட்சர்லாந்துலேருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து தான் இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வராரு. ஸோ அவரோட ஃப்ளைட் வந்து 8:05, 8:10 அந்த டைமுக்கு தான் வந்து சேரும். ஃபைனலாக இந்த ஃப்ரெண்டு வந்து சேர்ந்துட்டார். அவருக்கு அந்த ஃப்ளவர் பொக்கே கையில் கொடுத்து அவரை welcome பண்ணி ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து அவுட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ அவுட்டுக்கு வந்த உடனே ஒரு டெக்ஸியை பிடிச்சி நாங்கள் வந்து எங்களோட ஹோட்டலுக்கு போகிறதுக்காக இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நாங்கள் அவுட்டில் வந்த உடனே நிறைய டெக்ஸி டிரைவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து டெக்ஸிக்கு வந்து ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு விரும்புகிற மாதிரி நாங்கள் டெக்ஸி புக் பண்ணலாம். ஒவ்வொரு டெக்ஸி ஒவ்வொரு ப்ரைஸு. நாங்கள் அந்த காரை எடுக்கும்போது சில கார் டிரைவர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வாரம் வந்துட்டு 15,000, 10,000, 20,000 நாங்கள் கேட்குறாங்க இங்கே ஏர்போர்ட்டில் இருந்து பெட்டா கொழும்புக்கு போகிறதுக்காக வேண்டி. ஸோ உண்மையிலேயே அது இல்லை ப்ரைஸு. இதில் இருந்து அங்கே போகிறதுக்கே வந்து 5,000 6,000 தான். ஊபரில் நீங்கள் புக் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் நார்மல் ப்ரைஸ் 5,000 6,000 ரூபாயில நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. ரொம்ப குயிக்காகவே நாங்கள் எங்களோட ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கொழும்புல இதுதான் நாங்கள் எடுத்த ஹோட்டல். இந்த ஹோட்டலினுடைய பேர் வந்து மரீனோ பீச் ஹோட்டல். ஸோ இந்த ஹோட்டலை நான் இதுக்கு முன்னாடி ஸ்டே பண்ணிக்கிறேன். பட் நான் வீடியோ போடல. இந்த ஹோட்டல் வீடியோ நான் இப்போ தான் உங்களுக்காக வேண்டி போடுறேன். ஹோட்டலுக்குள்ளுக்க வந்தோடனே ரிசப்ஷன் வந்து இந்த மாதிரி லுக்ஸில் தான் இருக்கும் பாருங்கள். ரொம்ப அழகாக, பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரிஜினல் ஃப்ளவர் எல்லாமே வந்து இதுக்குள்ளே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு டேபிள்லையும் வந்து ஒரிஜினல் ஃப்ளவரை தான் வச்சிருக்கிறாங்க.
பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லைட்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லியான லைட்ஸாக இருக்குது. எங்களுக்கு ரூம் கீ கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஹோட்டலுக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். நாங்கள் ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு கீ எல்லாம் தருவாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரூமுக்கு போகலாம்.
ஃபைனலாக ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்துட்டோம், மரீனா பீச் ஹோட்டல். ஸோ எங்களோட ரூமும் ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொல்லி எங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தந்துட்டாங்க. ஸோ இனிமேல் எங்களோட ரூமுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது எங்களுடைய ரூம் கீ. எங்களோட ரூம் கீயும் தந்துட்டாங்க. ஸோ ரெண்டு கீ தந்திருக்கிறாங்க. Room number 816. Hotel ரூமுக்கு வந்துட்டோம் பாருங்கள். எங்களோட ஹோட்டல் ரூமுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த வாஷ்ரூம் இருக்குது. அப்படி இங்கால ஒரு ரொம்ப பெரிய மிரர். இதுதான் எங்களோட பெட்ரூம். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்வீட் அண்ட் பியூட்டியாக இருக்குதுண்டு. ஸோ இங்கால ஒரு நைஸ் வியூ பாருங்கள். மரீனா பீச் இந்த ஹோட்டலில் இருந்து இந்த வியூவை நாங்கள் பார்க்கலாம். இங்கே பில்டிங் ஒன்று கட்டுப்படுது. இங்கே பாருங்கள், சீ வியூ ரொம்ப அமேசிங்கான லுக்கில் இருக்குது. ரூமை பாருங்கள், ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த ரூமுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ்லுமே எங்களுக்கு இருக்குது. டிவியிலேருந்து மினி பார் இருந்து வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ளே வந்து எங்களுக்கு இந்த வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து பிளேண்டி ஊற்றி குடிக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், எங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களுமே இங்கே இருக்குது. மினிமம் ஒவ்வொரு நாளுமே இந்த ஐட்டங்களை ப்ரொவைட் பண்ணுவாங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு காலையிலையும். வேறு இங்கால வந்து லொக்கர், இங்கால வந்து எங்களுக்கு குளிக்கிறதுக்கு தேவையான இந்த பாத்ரோப் இதெல்லாமே இருக்குது. ஸோ அயன் பாக்ஸு, அடுத்தது என்னென்ன எல்லாம் இருக்குதோ எல்லாமே இங்கே இந்த ரூமில் எங்களுக்கு இருக்குது. பாத்ரூமை பாருங்கள். இது வந்து so
Brush, toothpaste, shampoo, soap, head cover, tissue இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசாக ப்ரொவைட் பண்ணி கொண்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் டவல், காலுக்கு கைக்கு முகத்துக்கு இந்த மாதிரி புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளுமே ப்ரொவைட் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஒரு இரவைக்கு ஸ்டே பண்ண இந்த ரூமுக்கு 45,000. நாங்கள் 5 நாட்களுக்கு ஸ்டே பண்ண இந்த ஹோட்டல் ரூமை புக் பண்ணியிருக்கிறோம். 5 நாட்களுக்கு 45,000 படி 2,25,000 வருது. நாங்கள் ஆல்ரெடி பே பண்ணிட்டோம். இந்த அமௌண்ட்டில் வந்து காலை சாப்பாடு மட்டுமே எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நாங்கள் மதிய சாப்பாடு இரவு சாப்பாடு எடுக்கணும் இருந்தால் நாங்கள் அதுக்கு அடிஷ்னலாக பே பண்ண வேண்டி இருக்கும். இந்த ஹோட்டலில் ரூமுக்கு இது மட்டும் இல்லை ப்ரைஸு, ஒவ்வொரு கேட்டகரியில் ரூம் இருக்குது. ஒவ்வொரு வகையான ரூமுக்கு ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் இருக்கும். ஸோ நாங்கள் எடுத்த ரூமுக்கு வந்து இந்த ப்ரைஸு, இதை விட எக்ஸ்பென்சிவான ப்ரைஸ்லையும் ரூம் இருக்குது. ஹோட்டலினுடைய ரிசப்ஷன் ரூம் எல்லாமே நான் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹோட்டலுடைய ரெஸ்டாரண்ட் பாருங்கள். காலை உணவு வந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ் தான் இருக்கும். நாங்கள் விரும்புகிறதை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
एक स्ट्रॉबेरी और एक बेरी से।
இது நான் எடுத்த காலை சாப்பாடு பாருங்கள். சப்பாத்தி, அடுத்தது வந்து சம்பல், mushroom, potato, sausage, cucumber sauce. அடுத்தது காஃபியை டிஃப்ரெண்ட்டாக குக் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது ஃப்ரூட்ஸில் வந்து papaya, watermelon, date, grapes, fresh and fruit, pear, peach, அடுத்தது வந்து ஜூஸ், அடுத்தது இந்த மாதிரி பல ஐட்டங்கள், ஆப்பிள், இப்படி எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒவ்வொரு நாளும் காலையில் நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன். எல்லாத்தையுமே சில டைமில் சாப்பிட்டு முடிக்க இயலாது. இந்த ஹோட்டலினுடைய ரூஃப் டாப்பில் ஒரு அழகான இடம் இருக்குது, அதுதான் இது. அதாவது மொட்டை மாடியில் இருக்கிற ஸ்விம்மிங் பூல் ரொம்பவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சீ வியூவோட பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
ஸ்விம்மிங் பூல் வந்து இப்படி தான் இருக்கும். மரீனா பீச் ஹோட்டலுடைய ஸ்விம்மிங் பூல் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு வியூ உண்டு. ஸோ சூப்பர் வியூ, ஃபோட்டோ அடிக்கலாம். ஃபோட்டோ அடிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் லொக்கேஷன். இப்போ வந்து க்ளவுடாக இருக்கிறதால கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இல்லாட்டி ப்ளூ ஸ்கே நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த சீவியோட சேர்த்து இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து அமைஞ்சிருக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது ஸ்விம்மிங் பூல், சூப்பரான ஒரு வியூ உண்டு. அப்படி இங்கால ஒரு அழகான கார்டன், பியூட்டிஃபுல்லான கார்டன். இந்த கார்டனில் இந்த 10வது மாடிக்கு மேலே மொட்டை மாடியில் எவ்வளோ பெரிய மரம் எல்லாம் இருக்குது பாருங்க. அவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாமே இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ ஒரு ரிலாக்ஸான ஒரு சூப்பரான ஒரு இடம். இங்கால சைடில் பார்த்தா இங்கால சைடில் ஒரு பார் உண்டு. பாரா இது? பார் தான் இது. இங்கால பாருங்க எப்படின்னு வியூவை.
என் ஃப்ரெண்டு சுவிஸ்லேருந்து வந்த உடனே நான் எங்களோட ஊருக்கு கூட்டி போயில, டைரெக்டாக ஹோட்டலுக்கு கூட்டி வந்து ஹோட்டலில் 2 நாள் தங்கி இருந்துட்டு இங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 2 நாளில் நான் எங்களோட ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தேன். எங்களோட ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து எங்களோட ஊரில் 2 நாள் ஸ்டே பண்ணோம். அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வருவோம். ஸோ எங்களோட ஊருக்கு வந்த டைமில் வந்து அவருக்கு ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்து இதுதான். ஒரு சிம்பிளாக தான் செஞ்சிருக்குது. அவர் வந்து அதிகமான சாப்பாடுகள் செய்ய வேணாம்னு சொல்லிட்டார். அதனால் கொஞ்சம் சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சிருக்குது. வழக்கமாக அவர் வாரண்டா நிறைய வகையான சாப்பாடுகள் செய்வோம். இந்த முறை அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணதால் ரொம்பவும் சிம்பிளாக செஞ்சாச்சு.
காலை உணவுக்காக வேண்டி அவருக்கு பிடிச்ச மாதிரியே இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம். அவரும் சாப்பிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டார்.
அப்புறமா அரிசிமலைக்கு போயிட்டு பீச்செல்லாம் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.